முன்னாள் மேயரான Saidai Duraisamy அவர்களோட மகனுக்கு என்னப்பா ஆச்சு? திடுதிப்புன்னு அவர் போன கார் வந்து நதியில விழுந்து அவர் மாயமாயிட்டாராமே. இப்படிதாங்க பல பேர் கேட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல அவருக்கு என்ன ஆச்சு அப்படின்றதான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், சென்னையோட முன்னாள் மேயரா இருந்தவர் தான் Saidai Duraisamy. இவர்களோட மகனான Vetri Duraisamy அவர்கள் வந்து இப்ப ரீசெண்டா என்ன பண்ணிருக்காருன்னா, அவரோட கார்ல வந்து இமாச்சல் பிரதேசத்துக்கு வந்து பயணம் வந்து போயிருக்காருங்க. சோ அந்த மாதிரி வந்து பயணம் போகும்போது என்ன வந்து ஆயிருக்குன்னா, சட்லஜ் நதி ஆற்றங்கரையோரம் அவங்க வந்த கார் வந்து அப்படியே கண்ட்ரோலை வந்து இழந்து அந்த ஒரு நதிக்குள்ள இந்த கார் போய் வந்து விழுந்திருக்கு. சோ இதனால ஒரு மிகப்பெரிய அசம்பாவிதம் வந்து நடந்துருச்சுங்க. இந்த காரை ஓட்டிட்டு வந்த டிரைவர் வந்து அங்கேயே இறந்து போயிட்டாரு அப்படின்ற தகவல் வந்து வந்துட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாம இந்த கார்ல பயணிச்சுட்டு வந்த இன்னொரு பயணிக்கு வந்து பெரிய படுகாயத்தோட அவர் வந்து உயிர் தப்பிச்சிருக்காரு அப்படின்ற மாதிரியும் நியூஸ் வந்து வந்துட்டு இருக்கு. இதை வந்து சொன்ன உடனே ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், எல்லாம் சரி, Vetri Duraisamy அவர்களுக்கு என்னாச்சு, அவர் வந்து உயிர் தப்பிட்டாரா அப்படின்னு வந்து கேட்கலாம். இதை பத்தி தாங்க எந்த நியூஸுமே வந்து வரல. ஏன்னா வந்து இந்த கார் வந்து நதிக்குள்ள விழுந்ததுல அவர் அப்படியே வந்து மாயமாயிட்டாரு, எங்க போனாரு, உயிரோட தானே இருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு எந்த விதமான தகவலுமே வந்து கிடைக்கல. சோ இதை பத்தி ஹிமாச்சல் பிரதேசத்தோட காவல்துறையினர் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, நாங்க Vetri Duraisamy அவர்களை தான் வந்து தேடும் பணியில வந்து இருந்துட்டு வந்துட்டு இருக்கோம், இன்னுமே ஆனா இவர் வந்து கிடைக்கல, இவரை பத்தி ஏதாவது அப்டேட் வந்து தெரிஞ்சு அப்படின்னா நாங்க உடனடியா உங்ககிட்ட வந்து இன்ஃபார்ம் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இப்ப Vetri Duraisamy அவர்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்றதான் மிகப்பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்திருக்கு. எப்படியாவது இவரை கூடிய சீக்கிரத்துல வந்து உயிரோட மீட்க மீட்கணும் அப்படின்றதான் பல பேர் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. Vetri Duraisamy அவர்களை பத்தி நமக்கு வந்து தெரியும், இவர் ஒரு நல்ல இயற்கை ஆர்வலர். இது மட்டும் இல்லாம ஒரு சில படங்களை கூட வந்து இயக்கியிருக்காரு. சோ இப்படி இருக்கும்போது இவருக்கு இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் வந்து நடந்திருக்குங்க. சோ இவருக்கு வந்து அடுத்து என்ன நடக்குது, இவரை வந்து கண்டுபிடிக்கிறாங்களா இல்லையா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். இப்ப இந்த ஒரு ஆக்சிடென்ட் வந்து எப்படிப்பா வந்து நடந்திருக்கும், நம்ம காரை வந்து கரெக்டா தான் வந்து ஓட்டிட்டு போறோம், திடுதிப்புன்னு எப்படி வந்து நதிக்குள்ள போய் வந்து கார் வந்து விழுந்திருக்கும் அப்படின்னு வந்து கேட்கலாம். சோ இந்த மாதிரி பனி பிரதேசங்களை வந்து இதுதாங்க வந்து பிரச்சனை. இப்ப ஹிமாச்சல பிரதேசத்துல வந்து பிப்ரவரி மாசம் கடும் குளிர் வந்து இருக்கும். சோ இந்த மாதிரி பனி அதிகமா இருக்கிறனால அங்க விசிபிலிட்டி வந்து கம்மியாயிரும். இப்ப டெல்லி இது மாதிரி இடங்கள் எல்லாம் வந்து குளிர் அதிகமா இருக்கும்போது அப்பவே நம்ம வந்து வண்டி ஓட்டும் போது நோட் பண்ணிருப்போம். ஸோ இந்த மாதிரி காரெல்லாம் வந்து ஓட்டும் போது வந்து பாத்தீங்கன்னா விசிபிலிட்டி கம்மியாறனால கார் கண்ணாடி எல்லாம் அப்படியே வந்து புகை மூட்டை மாதிரி வந்து இருக்கும். இதனால நம்ம கரெக்டான ரூட்ல தான் வந்து போறோமா அப்படின்றது வந்து தெரியாது. ஸோ ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டு நம்ம போற மாதிரி வந்து இருக்கும். ஸோ இது நார்மலான இடங்கள், சரிசமமான இடங்கள்ல வந்து போறது கூட வந்து பிரச்சனை இல்லை. ஆனா மலை பிரதேசங்கள்ல வந்து இந்த மாதிரி விசிபிலிட்டி வந்து கம்மியா இருக்கும்போது நம்மளோட கார் வந்து நம்மளோட கண்ட்ரோல்குள்ள வந்து இருக்காது. ஸோ அந்த மாதிரி வந்து நிலை தடுமாறனால பக்கத்துல ஏதாவது வந்து இருந்துச்சு அப்படின்னா இப்படிதான் வந்து ஆக்சிடென்ட் வந்து நடக்கிறது. ஸோ இந்த மாதிரி இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா அந்த சட்லஜ் நதி பக்கத்துல வந்து வரும்போது கரெக்டா கார் வந்து நிலை தடுமாறி இருக்கு. அந்த சமயத்துல வந்து கார் கண்ட்ரோலை விட்டு போனனால அப்படியே அந்த நதிக்குள்ள வந்து விழுந்திருக்கு. ஸோ இதுதான் வந்து நடந்திருக்கு. அதனால இந்த மாதிரி விஷயத்துல நம்ம வந்து கவனமா வந்துருக்கணும். இந்த மாதிரி பெரிய பெரிய மலை பிரதேசங்கள்ல வந்து வண்டி ஓட்டுறோம் அப்படின்னா அந்த இடத்துல விசிபிலிட்டி கரெக்டா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிட்டு தான் நம்ம வந்து வண்டியை வந்து ஓட்டணும். ஸோ அதையும் மீறி வந்து வண்டி ஓட்டணும் அப்படின்னா நம்ம வந்து கொஞ்சம் நார்மலா இருக்கிறத விட கவனமா இருக்கணும் அப்படின்றதான் நம்மளோட கருத்தா வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.